வணக்கம். இந்த சகுனம் பார்த்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சில பேர் வந்து இது மூட நம்பிக்கை அப்படிம்பாங்க. மூட நம்பிக்கை நம்பிக்கையெல்லாம் இருக்கட்டுங்க. நம்ம மனநிலை சில நேரங்களில் என்ன முடிவெடுக்க முடியாமல் ஒரு தயக்கம் இருக்கிறப்ப ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் வந்து காதில் விழுந்தால் அது நமக்காக என்று எடுத்துக்கொள்வது நம்முடைய இயல்பு. இப்போ ஒரு வேலை விஷயமாக போகிறோம். போகிற போது ஆ அது நடந்துருங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் பேசிட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அது நமக்காக அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. இதுக்கு பேர் விருச்சின்னு பேர். சங்க இலக்கியத்தில் இதை பற்றி சொல்லிருக்கு. முல்லைப்பாட்டில் கூட தலைவன் பிரிந்து போயிட்டான் வல்ல அப்படிங்கிற போது, பிரிஞ்சு போயிட்டான்னா பொருள் தேடி போயிருக்கான், அவன் வர்ற நாள் வந்துருச்சுங்கிற விஷயத்துக்காக கண்ணுக்குட்டியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் மாடுகள்லாம் வந்து சேருது மா மேய போயிட்டு, உன் தாய் வந்து விட்டால் கவலைப்படாதே என்று அந்த கண்ணுக்குட்டிகிட்ட சொல்கிற வார்த்தை கேட்டுட்டு வந்து தோழி தலைவிட்ட சொல்கிறாளாம், நான் நல்ல சொல் கேட்டேன், நம்ம தலைவன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். இப்போ பாருங்க, ஒரு வகையான தொடர்பு இதுகள் இல்லாத போது இவற்றையெல்லாம் நம்புவது இயல்பு. பள்ளி சொல்லும் பலன்னா இதெல்லாம் நம்பலாமான்னு கேட்குறோம். இன்றைக்கி நம்மகிட்ட செல்லு இருக்கே, அடித்து கேட்டுக்கிறோம், அவர் எங்கே போயிட்டீங்களா, சரியாக போயிட்டீங்களா, வீட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறோம். அப்போ போனவர் போனவன் போனாண்டி வந்தாலும் வருவாண்டின்னு உட்காந்துருக்கப்ப ஏதாவது ஒன்று தானே சொல்ல முடியும். அப்போ காக்கை பறப்பதை வச்சுக்கிட்டு சொல்கிறது உண்டு. எங்கள் அப்பா எனக்கு அடிக்கடி சொல்லுவார், எங்கேயாவது போகிற போது அந்த காகம் ப போகிறத வச்சுட்டு வழி விடலையே காக்கா அப்படிம்பார். காக்கா வந்து போகிற இடம் அது அது பாட்டுக்கு பறந்து போகுது இருக்கலாம், இருந்தாலும் கட்டுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா போக விடாமல் தடுக்குதுன்னு அர்த்தமா. அந்த காரியத்தில் தடை ஏற்படும். நம்ம போகிறவங்க இல்லாமல் இருப்பாங்க, இல்லாட்டி நம்ம கா செயல்பாடு செய்யாமல் விட்டுருவாங்க, ஏதாவது நடக்கும். அப்போ அது வழிவிட்டு போவது என்ற ஒரு வகை, இடமிருந்து வளமாக, வளமிருந்து இடமாக போவதை வச்சு நம்பிக்கை உண்டு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம உடம்புலேயே இந்த மாதிரியான சில மாற்றங்கள் ஏற்படுமா? இப்போ உதாரணமாக ஆண்கள் பெண்கள் இதில் கண் தோள் துடித்தலை வச்சுக்கிட்டு சில விஷயங்களை சொல்லுவோமா. அதாவது பெண்களுக்கு இடது கண்ணும் இடது தோளும் துடித்தால் நல்லது, இடது கண்ணும் இடது தோளும் துடித்தால் இன்பம் ஏற்படும், வலது கண்ணும் வலது தோளும் துடித்தால் துன்பம் வரப்போகிறது என்று பொருள். இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ஆதாரம் அப்படின்னா, இப்போ கூட சினிமா பாட்டில் பார்க்குறோம், குமரி கோட்டம்னு ஒரு படத்தில் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். அதில் அந்த எல்லாரும் சிரிக்குரலில் கேட்டு பாருங்கள், என் இடது கண்ணும் துடித்தது உன்னை கண்டேன் இந்நாள் பொன்னால் அப்படின்னு வரும்.
என் இடது கண்ணும் துடித்தது உன்னை கண்டேன் இந்நாள் பொன்னாள்.
அப்போ இந்த பாட்டில் இடது கண் துடித்தால் நல்லது நடக்குங்கிற மாதிரி காதலனை பார்த்து பாடுறதாக வருது. இதுக்கு இலக்கியத்தில் சான்றாதாரங்கள் இருக்கா அப்படின்னா இருக்குது. அசோகவனத்தில் இருந்த சீதை தன்னோடு துணை இருந்த விபீஷனுடைய மகளாகிய திரிசடையத்தில் சொல்லுகிறாள், எனக்கு வலது கண் துடிக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை அப்படிங்கிறார். இடது கண்ணு தான் துடிக்கணும் நியாயப்படி, வலது கண்ணு துடிக்குது அப்படிங்கிறா. சொல்லிட்டு, எனக்கு இடது கண் துடித்த போது ராமன் என்னை சந்தித்தான் விஸ்வாமித்திரனோடு வந்து. அதே போல வலது கண் துடித்த போது எனக்கு துன்பம் ஏற்பட போகிறது எப்படி கண்டுபிடித்தேன் என்றால், ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டிய சூழல் வந்தது, அன்றைக்கு எனக்கு வலது கண் துடித்தது. என்னை இந்த பாவி ராவணன் தூக்கி வரப்போகிற நாளன்றைக்கும் எனது வலது கண் துடித்தது. அப்ப ராமாயணத்தில் ரெண்டு காட்சிகளின் போது வலது கண் துடித்ததை குறிப்பிடுகின்றாள் சீதை, இடது கண் துடிப்பதையும் குறிப்பிடுகின்றாள். இந்த இடத்தில் வழக்கன் துடிப்பதனுடைய பொருள் என்ன என்றால், நிச்சயமாக இலங்கைக்கு அழிவு வரப்போகிறது, அனுமன் தூதுவனாக வரப்போகிறான், வந்து அந்த அசோகவனத்தை அழித்துவிட்டு ராவணனை சந்திக்கப் போகிறான். இவையெல்லாம் ஏற்படுகின்ற நிலை. இப்போ இந்த பாடல்களை பார்ப்போமே, என்ன சொல்றா சீதை? தன் வலது கண் துடிப்பதை சொல்லும்போது, பொலந்துடி மருங்குழா புருவம் கண்முதல் வலம் துடிக்கின்றன வருவது ஓர்கிலேன் என்று சீதை திரிசடையிடம் கூறுகிறாள். அதே போல இடதுகண் துடித்ததை பற்றி சொல்லுகிற போது ராமன் மிதிலை மாநகரத்துக்குள் வந்த நேரத்தை பற்றி குறிப்பிட்டு அந்த நிகழ்வு எப்படி இருந்தது என்பதை சீதை சொல்லுகிறாள். முனியொடு மிதிலையில் முதல்வன் முந்துனால் துணியரும் புருவமும் தோளும் நாட்டமும் இனியன துடித்தன ஈண்டு ஆண்டு என தனி துடிக்கின்றன ஆய்ந்து நல்குவாய் என்று கூறுகிறாள். அதே போல தனக்கு துன்பம் ஏற்பட்ட போது ராமன் காட்டுக்கு புறப்பட்டதையும் ராவணன் தன்னை தூக்கி வர வந்த செய்தியும் சொல்லுகிற போது, அறம்தரு சிந்தையன் ஆவிநாயகன் பிறந்த பார் முழுவதும் தம்பியே பெற துறந்து கான் புகுந்த நாள் வளம் துடித்ததே என்று ராமன் காடு வந்தபோது வழக்கன் துடித்ததையும், நஞ்சனையான் வனத்திழைக்க நன்னிய வஞ்சனை நாள் வளம் துடித்ததே என்று வலதுகண் துடித்ததையும் குறிப்பிட்டு கூறுகின்றார். அதே போல பள்ளி சொல்லும் பலன் பற்றி சொல்ற போது கூட, நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படுபனையின் கிழங்கு பலர்ந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய்ங்கிற சத்திமுற்ற புலவர் பாட்டில், எங்கள் வீட்டுக்கு போய் நாரையே இதை நீ கடந்து போகிறப்ப என் மனைவி பள்ளி சொல்லும் பலனை கேட்டுக்கொண்டிருப்பாள், அப்போது அவளை நீ பார்க்கலாம் என்று சொல்கிறார் ஒரு வார்த்தை. நனை சுவர் கூரை கனைகுரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியை நோக்கி அப்படிங்கிறார். மனைவிங்கிற சொல்லே போட்டு எழுதுகிறார். பிற்கால பாட்டு தான் அது. இப்போ பள்ளி சொல்லும் பலனை கேட்கின்ற விஷயத்தை நம்ம பார்க்கின்றோம். அப்போ இவை எல்லாவற்றையும் பார்க்கிற போது நமக்கு மனித மனதினுடைய நம்பிக்கைகள் தெரிகின்றன. அதாவது நாம் இன்றைக்கு இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கிடக்கூடாது.
ஏன்னா அடுத்த வினாடி வரைக்கும் நம்மளால் இப்போ என்னங்கிறத புரிஞ்சுக்கிற முடியும். news பார்த்துக்கிட்டு இருக்கோம், பைக்கில் போனவர் அடிபட்டாருன்னு செய்தி வருது. உடனே என்ன செய்கிறோம், மனைவி செய்வாங்க, உடனே ஃபோன் எடுத்து கணவனுக்கு ஃபோன் போடுவாங்க. எடுக்கப்படாமல் அந்த ஃபோன் இருந்துச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகும்? பத்து நிமிஷத்துக்கு என்னென்னமோ கற்பனை ஓடும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் எடுத்து எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்படிம்பாரு. ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு வச்சுருவா. அப்படின்னா என்ன அர்த்தம்னு இவர் இல்லை அப்படின்னு தெரியறதுக்கு இன்றைக்கி இந்த வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் இருக்கிறாங்க, இது நல்லா தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இதையெல்லாம் வைத்து கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்று மனித மனம் கணக்கு போடுகிறது. இதைத்தான் நம்ம இலக்கியத்தில் பார்க்குறோம். இதே போல் சிலப்பதிகாரத்திலும் கண்ணகியை பிரிந்து சென்ற கோவலன் மீண்டும் கண்ணகி இடத்திலே வருகிற போது கண்ணகியினுடைய இடது புருவமும் இடது தோளும் துடிக்க, மாதவியினுடைய வலது புருவமும் வலது தோளும் துடித்ததாக நாம் சிலப்பதிகாரத்திலும் காணுகின்றோம். இவ்வாறு இலக்கியங்களில் காணப்படுகின்ற நம்பிக்கைகளை வைத்து பார்க்கிற போது இடது கண் இடது தோள், வலது கண் வலது தோள் என்று, வலது இடது என்று செய்திகளை வைத்து சொல்கிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் என்ன சொல்லுவாங்க, நல்ல டாக்டராக போய் பாருங்க, நீங்கள் என்ன அப்படிலாம் அடிக்கடி துடிச்சுன்னா ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும் அப்படிம்பாங்க. எப்படியா இருந்தாலும் இன்றைய சூழல் என்பது வேறு, அன்றைய சூழல் என்பது வேறு. வேறு ஒன்றும் வேண்டாம், காலையில் எந்திரிச்சது வந்து மனசே சரியில்லை அப்படின்னா என்ன அப்படின்னா உடனே நம்ம என்ன சொல்கிறோம் தெரியுமா? அதுக்கான காரணங்கள் ஆயிரம் சொன்னாலும் கூட அதற்கு ட்ரீம்ஸ் என்கின்ற நூலினை எழுதிய ஒரு லட்சம் பேருக்கு மேலான மனிதர்களோடு பேட்டி கண்டு ஆய்ந்து எழுதிய ஒரு நூல் உண்டு. அப்படிப்பட்ட அந்த பணியை செய்தவர் யார் என்று கேட்டால், மனித குலத்தினுடைய எல்லா வகையான துன்பங்களுக்கும் காரணம் ஆசை என்று புத்தன் சொல்வதைப் போல மனம்தான் என்று சொல்லுகிறார் சிக்மண்ட் ஃப்ராய்டு. ஃப்ராய்டினுடைய சொற்படி பார்க்கிற போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்குமாம், காலையில் கண்ட கனவுக்கு ஏற்ப அன்றைய மனநிலை அமையும் என்று அவர் சொல்லுகிறார். எனவே அறிவியல் ரீதியாக பார்க்கின்ற இன்றைய சூழலில் அறிவியல் வளராத காலங்களில் இருந்த நம்பிக்கைகளை வைத்து பார்க்கிற போது இவையெல்லாம் இருக்கின்றன. எப்படி இருந்தாலும் வலதுகண் துடித்தாலும் இடதுகண் துடித்தாலும் நல்லதோ கெட்டதோ நடப்பதற்கு நாம் நம்முடைய நிலையை தயார் செய்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கை மணி அடித்தால் அதற்கேற்ப நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.